என்ன ஒரு பெனிஃபிட்னா நல்லா புரியுது கேட்டுக்க. நாலு பக்கம் ரோடு, மூணு பக்கம்
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டங்க, புதுச்சத்திரம் ஒன்றியத்தில் இருக்குங்க.
நாற்பது.
இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்சத்துலேருந்து சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்குங்க. பாருங்கள், அருமையான இடங்க. ஒன்றரை லட்சத்தில் நீங்கள் நாம் தமிழ்நாடு முழுக்க எங்கே போனாலும் பிளாட்டே வந்து வாங்க முடியாதுங்க. பாருங்கள், அருமையான இடம். நம்ம பதிவு பண்ணக்கூடிய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியான இடம் தாங்க பதிவு பண்ணிகிட்ருக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூ இருக்குங்க. வாங்கி எப்படியும் ரீசேல் பண்ணலாங்க. ஒரு ஒன்றரை லட்சத்தை வாங்கி ரெண்டு லட்சம் வரைக்கும் கூட ஓடுங்கங்க. பாருங்கள், அருமையான இடங்க. என்னங்க, ராசிபுரம் புதிய பஸ் ஸ்டாண்டு வந்து வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ராசிபுரம் பக்கமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த இடமெல்லாம் நல்ல வேல்யூ வந்து போகக்கூடிய இடங்க. பாருங்கள், இந்த இடம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் உங்கள் நம்பருக்கு பதிவிடுங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. Thank you.